நம்ம பட்டுப்புழு வளர்ப்பில் டே தேர்ட்டினோட அப்டேட் பார்த்தலாங்களா? மார்னிங் எப்போ போல ஃபீடிங் கொடுக்குறதுக்கு போயாச்சுங்க. ஃபீடிங் கொடுக்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே பிரித்து வச்சிடணும் புழுவை, இல்லைன்னா இந்த மாதிரி கீழே விழுக ஆரம்பிச்சிரும். ஏன்னா புழு வந்து ஒவ்வொரு நாள் சைஸ் பெருசாகிட்டே இருக்குங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இலவற்ற கால் இருந்தாங்க, அதனால எனக்கு வேலை இல்லை. சரி கீரை நிறைய தளைஞ்சிருக்குதுன்ட்டு கீரை பொரிச்சு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பொரிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மழை பெஞ்சதுக்கு எங்கே பார்த்தாலும் கீரை முளைச்சிருந்ததுங்க. சரிங்கிற வேணுங்கிற அளவுக்கு கீரை பொரிச்சு வச்சாச்சுங்க. அப்புறம் போய் இலவட்டுறவுக்கு போயிட்டோம். அங்கே போனால் என்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா தேனிங்க. இது வந்து தேன் கூடு வந்து எப்பவுமே இந்த ஒவ்வொரு பேட்சில் தேன் கூடு பார்த்துருவோம். எங்கே பார்த்தாலும் கட்டி வச்சிருக்கோம். இது என்ன வகை தேனுன்னு தெரியலங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் செடியில் அடித்தளவில் தான் கட்டும். வந்து லாஸ்ட் டைம் கட்டின கூடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பேட்ச்லேயும் கூடு கட்டிகிட்டே இருக்கும். சரின்னு கொஞ்சம் களைச்சி விட்டு பார்த்தாங்க. தேன் இருக்காதுன்னு பார்த்தோம். பட் கொஞ்சம் தேன் இருந்தது. சரி சஷ்டிக்கு மருந்து காய்ச்சின்ட்டு எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வெட்டுறது பெருசு இல்லைங்க. நம்ம வெட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். இந்த மாதிரி தேனி, பச்சோந்தி, பாம்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. அது மழை பெஞ்சதுக்கு அடம்பா இலை வந்துருச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு பூச்சி புழு இருக்கதான் செய்யுது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க இலை வெட்ட போகணும். உங்களோட டே தேர்ட்டின் இப்படி தாங்க போச்சு. பட்டு புழு பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.